அனைவருக்கும் வணக்கம். நாம் எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யும் முன்பு அது எந்த காலத்தில் செய்கிறோம் என்று பார்ப்பது வழக்கம். அதாவது காலம் என்பது இங்கு நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் போன்றவற்றை குறிக்கின்றது. மக்கள் அனைவரும் எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் நல்ல நேரங்களில்தான் செய்ய விரும்புவார்கள். ராகு காலத்தில் செய்ய விரும்ப மாட்டார்கள். அதே போல் யமகண்டத்திலும் செய்ய விரும்ப மாட்டார்கள். அதாவது இங்கு ராகுகாலம் ஒவ்வொரு நாளுக்கும் ஒன்றரை மணி நேரம் வருகிறது. அதுபோலவே யமகண்டமும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்றரை மணி நேரம் வருகிறது. ஏனென்றால் அதாவது ஒன்பது கோள்களில் மற்ற ஏழு கோட்கள் ஏ ஏழு கோள்களுக்கு ஒவ்வொரு நாள் உள்ளது. ராகு மற்றும் கேது கேதுவிற்கு ஒரு தனிப்பட்ட நாட்கள் கிடையாது. ஆகவே ராகு மற்றும் கேதுவிற்கு ஒவ்வொரு நாட்களிலும் ஒன்றரை மணி நேரம் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த காணொலியை பார்ப்பது மூலம் நாம் ராகு காலம் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நேரத்தில் வருகிறது என்பதை பற்றி அறிய முடியும். நம்முடைய முன்னோர்கள் அதாவது நாட்களை வைத்து மிகவும் எளிமையாக ராகு காலத்தை கூறுவார்கள். ஆனால் தற்போது இருக்கும் மாணவர்கள் அந்த ராகு காலத்தை எளிமையாக கூற முடியாது. ஆகவே இந்த காணொளியில் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள இடது பக்கம் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்கியங்களை வைத்து எந்தெந்த நாட்களில் ராகு காலம் எந்தெந்த நேரத்தில் வரும் என்பதை மிகவும் எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். இந்த இடது பக்கம் குறிப்பிட்டுள்ள வார்த்தைகள் நான் அதாவது இது ஒரு மிகவும் எளிமையான சூத்திரம் என்றே கூட கூறலாம். இந்த எளிமையான சூத்திரத்தை நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது தமிழ் மணி ஐயா என்ற தமிழ் ஐயா எனக்கு இதை கூறினார். இந்த காணொளி அவருக்காக சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. இங்கே வலது பக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஒவ்வொரு நேரமும் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ள நாட்களுக்கு ராகு காலமாக உள்ளது. அதை மிகவும் எளிய முறையில் எவ்வாறு கண்டுபிடிக்கலாம் என்பதை இப்போது பார்ப்போம். அதாவது இங்கே இடது பக்கம் குறிப்பிடப்பட்டுள்ள வார்த்தைகளை ஒரு கேள்வி வாக்கியமாக பார்க்க வேண்டும். திருவிழா தி, அதாவது திங்கட்கிழமைய முதலெழுத்தும் திருவிழாவோட முதலெழுத்தும் ஒன்று, தி. அதுபோலவே சமயங்களில் ச, சனி, வே வெள்ளி, புரண்டு புதன், விளையாட வியாழன், செல்வது செவ்வாய், நியாயமா ஞாயிற்றுக்கிழமை. அதாவது இதை கோர்வையாக படிக்கிறேன், கேளுங்கள். திருவிழா சமயங்களில் வெளியில் புரண்டு விளையாட செல்வது நியாயமா? இது வந்து ஒரு மிகவும் எளிமையான வினா வாக்கியம், கேள்வி வாக்கியம். இதை அனைவருமே ஈஸியாக ஞாபகம் வைக்க முடியும். இப்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா ராகுகாலம் திங்கட்கிழமைக்கு மட்டுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கினீங்கன்னா அடுத்தபடியாக வர காலங்களை ஈஸியாக இதன் மூலம் கழி கணிக்கலாம். திங்கட்கிழமை ராகுகாலம் ஏழரை ஒன்பது. அடுத்து இந்த வாக்கியங்களை வைத்து நம்ம அடுத்த சமயங்கள், திருவிழா சமயங்களில் சமயம். ஸோ சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒன்றரை மணி நேரத்தை கூட்டிக்கணும். ஏழரை ஒம்பது திங்கட்கிழமை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒம்பது மணிலேருந்து ப்ளஸ் ஒன்றரை மணி நேரம் சேர்த்துக்கணும் சனிக்கிழமை. அது போலவே ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம் கூட்டிக் கொண்டே சென்றால் ஞாயிற்றுக்கிழமை வரை ராகு காலத்தை இதில் எளிமையாக கூற முடியும். ஞாயிற்றுக்கிழமையின் ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலம் என்பது நாலு நாலரை நாலரை ஆறு. இதை நீங்கள் மிகவும் எளிமையாக முறையில் ராகு காலத்தை கணிக்க உதவும். நன்றி, வணக்கம்.